ஆம், எதை பற்றி இன்றைய மன்னா ஆஹ் இருக்கணும்னு. ஆஹ் எனக்கு ஆவியானவர் நெ- சொன்னது என்னென்னா, நம்ம ஆஹ் இந்த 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 பூலோகத்தில் மனிதர்கள் வந்து இந்த மானுடர் பிறந்தது ஆதாமிலிருந்து, அப்போ இருந்து இப்போ வரைக்கும் ஆஹ் பல ஜென்ரேஷன்ஸ் தோன்றிருச்சு, பல நேஷன்ஸ், அதாவது பல தேசங்கள் உருவாயிடுச்சு, பல மொழிகள் இருந்தது. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமாக தேவனை ஆராதித்தாங்க. ஆனால் தேவன் யாருன்னு மனிதர் கூட்டத்துக்கு ஆஹ் வெளிப்படுத்த முயன்றிருக்கிறாரு. ஆஹ் அதுதான் ஆஹ் தேவன் அதிகமாக முயற்சி எடுத்தது. ஏன் வெளிப்படுத்த முயன்றார்? தன்னோட மக்களை அவர் விரும்பியவாறு ஆஹ் தன்னோட அன்பை புரிந்து கொண்டு அவரோட வைத்து கொள்ளணுன்றது அவருடைய விருப்பமாக இருக்குது. அதனுடைய ஒரே ஒரு ஆஹ் விஷயத்துக்காக மட்டும்தான் இந்த பூலோகத்தையும் படைத்து அவருக்காக ஆஹ் ஆஹ் அனைத்து மக்களையும் படைத்து, அனைத்து உலகையும் ஆஹ் படைத்து, இத்தனை கேலக்சியும் படைத்து கொடுத்துருக்கிறாரு. அப்போது அவருக்காக நடந்திருக்கும் பொழுது நாம் அவர் என்ன செய்தார், அவர் என்ன ஆஹ் இந்த நோக்கத்துக்காக படைத்தார்ன்றதை புரிந்து கொள்வது தான் இந்த மனுக்குலத்தில் நம்ம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான பிரதானமாக இருக்குது. அதில் ஒன்று தான், சரி கடவுள், இப்போ நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கும் பொழுது, நீங்கள் அன்பா இல்லை அன்பா மாறணுங்கிறது மட்டும்தான் ஆஹ் அவருடைய பிரதான விருப்பமாக இருக்குது. நம்மளுடைய வாழ்க்கையில் இந்த மாற்றத்தை தான் அவர் நிகழ்த்த ஆஹ் ரொம்ப நாள் ஆஹ் அவருடைய சித்தமாக இருந்தது. ஆஹ் அது வெளிப்பட்டதை வந்து இயேசு கிறிஸ்து மூலியமாக. தேவன் எப்போ எந்த அளவுக்கு நம்மளை நேசிக்கிறாருன்றது நமக்கு உணர்த்தப்பட்டது. அது வரைக்கும் ஆஹ் அவர் அந்த மாதிரி நேசிங்கன்னு சொல்லலை. அதன் பின்னாடி வந்து கற்பனைகள் ஆஹ் வேறு விதமாக இருந்தது. ஆனால் இப்பொழுது புது உடன்படிக்கை வேறமாக இருந்தது. பழைய ஏற்பாடு நமக்கு எல்லாம் தெரிந்தது தான். இப்போ நம்ம ஆஹ் புதிய உடன்படிக்கையில் இருக்கோம். அந்த புதிய உடன்படிக்கையில் பிரதானமாக என்ன சொல்ல வர்றாருன்றதை நம்ம அவர் சொல்கிற விதமாக புரிந்து கொள்ளணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு சமுதாயத்தில் ஒவ்வொரு விதமாக அந்த வார்த்தை வந்து புரிந்து கொள்ளப்படுது. ஆனாலும் நம்ம எப்படி புரிந்து கொள்ளலாம் அப்படின்பதற்கு ஒரு நம்ம நிறைய இடத்துல தவறுதலாக புரிந்து கொள்வதற்கு வ- வாய்ப்பு இருக்குது. அதை எப்படின்னு நான் ஒரு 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 எக்ஸாம்பிள் நம்ம நம்ம ஒரு சொன் நம்ம லைஃப்பில் நம்ம ஏதாவது சொல்கிறோன்னா, அன்பான இருன்னு சொன்ன உடனே நம்ம என்ன செய்வோம்? கோபப்படாமல் ஒரு அமைதியாக பேசுதல் அப்படின்னு நம்ம இதில் சொல்கிறோம். ஆனால் வந்து கடவுள் எந்த மாதிரி அதை புரிந்து கொள்கிறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். ஏன்னா தேவன் தேவன் வந்து அக்னி ஜுவாலை போல கோபப்படக்கூடிய ஒரு தேவன் தான் இருக்கிறார். நம்ம பார்க்குற தேவன் வந்து ஒரு பக்கம் ரொம்ப அமைதியாக இருக்கிறார், எல்லாத்தையும் மன்னிக்கிறார் தான். ஆனாலும் கடைசி காலகட்டத்தில் எல்லாருக்கும் ஒரு கோபாக்கினை இருக்குது. அதிலிருந்து மீட்கப்படணும் நம்ம எல்லாரும். இப்போது நம்ம தவறுதலாக நிறைய விஷயத்தை புரிஞ்சிருக்கிறோம் அப்படின்றது இருக்குது. ஒரு ஒரு வாக்கியம் நான் பழைய ஏற்பாடுலேருந்து எசேக்கியேல்லேருந்து வாசிக்கிறேன். எசேக்கியேல் முப்பத்தெட்டு எடுத்துக்கலாம் நம்ம. எசேக்கியேல் முப்பத்தெட்டில் இருபத்தி மூணு வாசிக்கிறேன். இவ்விதமாய் நான் அநேக ஜாதிகளின் கண்களுக்கு முன்பாக என் மகத்துவத்தையும் என் பரிசுத்தத்தையும் விளங்க பண்ணி அறியப்படு அறியப்படுவேன். அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள். இப்போ அவர் தான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வதற்கான இது ஒரு முயற்சியா இருக்கு. எந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்டு ஆஹ் அவருக்கான அவருக்கு அவர் க அவர்களின் ஜாதிகளின் கண்களுக்கு முன்பாக அவருடைய மகத்துவத்தையும் பரிசுத்தத்தையும் அப்போ ஏதோ ஒன்று செஞ்சிருக்கிறாங்க அந்த இந்த சாப்டர்ல. ஆனால் அது அதை என்ன சொல்றாங்கன்னா, அதை செய்தன் பிறகு என்ன சொல்றாங்க, இப்படி நான் செய்வேன்னு சொல்லிட்டு மகத்துவத்தையும் பரிசுத்தத்தையும் விளங்க பண்ணி அப்படின்றாங்க. சரி, இதை என்ன பண்ணியிருக்கிறாங்க, பண்ணனால மகத்துவமும் பரிசுத்தமும் வெளிப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மேலே வாசிக்கலாம். பத்தொன்பதுலேருந்து கொஞ்சம் வாசிக்கிறேன். அந்நாளில் இஸ்ரவேல் தேசத்திலே பெரிய அதிர்ச்சி உண்டாகி என் பிரச பிரசன்னத்தினால் சமு சமுத்திரத்து மச்சங்களும் ஆகாயத்து பறவைகளும் வெளியின் மிருகங்களும் தரையிலே ஊறுகிற சகல பிராணிகளின் தேசமெங்கும் உள்ள சகல நர ஜீவன்களும் அதிரும், பர்வதங்கள் இடியும், செங்குத்தானவைகள் விழும், எல்லா மதில்களும் தரையிலே விழுந்து போம் என்று என் எரிச்சலினாலும் என் சினத்தின் அக்கினியினாலும் நிச்சயமாய் சொல்லுகிறேன். என் எல்லா மலைகளிலும் பட்டயத்தை அவனுக்கு விரோதமாக வரவழைப்பேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். அவனவன் பட்டயம் அவனவன் சகோதரனுக்கு விரோதமாயிருக்கும். கொள்ளை நோய்களினாலும் இரத்தம் சிந்துதலினாலும் நான் அவனுடைய வழக்காடி அவன் மேல் அவன் ரா இராணுவங்களின் மேலும் அவனோடு இருக்கும் திரளான ஜனங்களின் மேலும் வெள்ளமாய் அடிக்கும் மழையையும் பெருங்க பெருங்கல் மழையையும் அக்கினியையும் கந்தகத்தையும் வருஷிக்க பண்ணுவேன். இப்போ கர்த்தராகிய ஆண்டவர் எந்த மாதிரி வழக்காடுவேன்னு சொல்றாருன்னு புரியுதுங்களா? ஒவ்வொரு இடத்துலையும் வந்து நான் இவங்களுடைய செய்த தவறுகளுக்கு நான் எந்த அளவுக்கு நான் தண்டனை கொடுப்பேன்றதை நான் அந்த அந்த ஆழத்தை நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனா இதை சொல்லிய பிறகுதான் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி மகத்துவத்தையும் பரிசுத்தத்தையும் அப்படின்றாரு. மகத்துவம்ங்கிறது என்னன்னா, அவர் அவர் அவரால் மட்டும்தான் இந்த இடத்துல இவ்வளவு பெரிய செய்யக்கூடிய அதிகாரமும் இருக்கு, ஆஹ் அவருக்கு மட்டும்தான் இந்த இந்த வல்லமையும் இருக்கு. ஆஹ் அதே போல இதை செய்து அவர் என்ன செய்ய வருவாருன்னு பார்த்தீங்கன்னா, பரிசுத்தத்தை நிலைநாட்டுவதற்காக மட்டும்தானே தவிர அவர் ஏதோ ஒரு ஹிட்லர் அரசா அரசாட்சியை நிறுவ நிறுவ முயற்சி பண்ற மாதிரி அல்ல. இது இதை இது இதை பத்தி நான் ஃபுல்லாக பேச வரல. ஆனால் இது ஒரு ஒரு இன்டர்பிரிட்டேஷன். இந்த அளவுக்கு நம்ம இதை புரிந்து கொள்ளணும். இப்படிதான் அந்த அன்புன்ற ஒரு வார்த்தைக்கு நம்ம பல இடத்துல வந்து பலவிதமாக நம்ம செய்து கொள்கிறோம். சில இடத்துல அன்புன்ற பேரில் மனிதர்களை நம்ம வந்து ப்ளீஸ் பண்ணுறோம். ஆனால் அது அப்படி இருக்கக்கூடாது. சில இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ பிலிப்பு மட்டங்க பிலிப்பு பிலிப்பியர் மக்களுக்கே வந்து என்ன சொல்கிறாருன்னா, பால் வந்து என்ன சொல்கிறாரு, நீங்கள் இந்த மாதிரி நல்ல போராட்டத்தை போராடுங்க அப்படின்றாங்க. அந்த போராட்டம் என்ன ரொம்ப எளிமையாக எளிமையாக இருக்குமா, ஈஸியாக இருக்குமா? இருக்காது. ஆனால் அவ்வளோ கஷ்டம் இருக்குது. ஏன் கஷ்டத்தை அனுபவின்னு நீங்கள் வந்து சொல்லணும்? சிலுவைக்கு நம்ம வந்து பங்காளியான போத அவருடைய கஷ்டத்துக்கும் பங்காளி ஆகணும். இதில் வந்துட்டு ஒருத்தவங்களுடைய இப்போ எப்படி நம்ம அம்மா அப்பா இருக்காங்க, அவரோட சொத்து மதிப்புகளை மட்டும் நம்ம எடுத்துக்கொண்டுட்டு அவர்கள் வயதான பிறகு அவங்கள கண்டுகொள்ளாமல் இருக்கிறது எப்படி ஒரு கொடுமையானதோ, அதே போல் இயேசு கிறிஸ்துவ அன்பை நம்ம உணர்ந்து கொண்டுட்டு நான் வந்து சந்தோஷமா இருக்கேன், எனக்கு இந்த இந்த கிடைச்சது என்ன, எனக்கு நான் ஒரு சுகமான வாழ்க்கையில நான் வாழ்ந்துட்டு போறேன்றது வந்து அந்த மரித்ததை நம்ம சரியா உணர்ந்து கொள்றதுக்கல்ல. அதே போல என்ன வந்து அவருடைய சீஷர்களுக்கு பிரதானமா சொல்ல வராருன்னு நம்ம பார்க்கலாம். அதுல உடன்படிக்கையை பத்தி பேச வராரு. யோவானோட சுவிசேஷத்தை பார்க்கலாம். பதிமூணாவது அதிகாரத்தை எடுங்க. இப்போ பதிமூணுல முப்பத்தி நாலு எடுங்க. அதுல இப்போ அவரோட புதிய உடன்படிக்கை சொல்றாரு. எப்படின்னு பாருங்க. நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள், நான் உங்களில் அன்பாய் இருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்கிற புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன். அப்போ இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், ஓகே இப்போ நமக்கு ஒரு புதிய கட்டளை கொடுக்குறாரு, ஓகே இப்படிதான் நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி பழைய ஏற்பாடுல பல கட்டளைகள் இருந்தாலும் இப்போ புதிய ஏற்பாடுல நமக்கு ஒரு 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 புதிதான ஒரு கட்டளையை வைக்கிறாரு. அப்போது ஓகே, அப்போ கடவுள் வந்துட்டு அவரை வாட்ச் பண்ண சொல்றாரு, அதுதான் இங்கே வந்து ஒரு பிரதானமாக இருக்கா, என்னையை பாருங்க என்னையை பாருங்கன்னு சொல்றது தான் அவருடைய பிரதானமான்னு பார்த்தா அது வந்து நம்ம கொடுக்க கட்டளை. ஆனால் அவருடைய பிரதானம் வந்து அதற்கு கொஞ்சம் மேலே சொன்ன அந்த வசனத்துல தான் நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பு அன்புள்ளவராக இரு இருங்கன்னு சொல்றது தான். இப்போ முப்பத்தஞ்சுல பார்த்தோன்னா, நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாய் இருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள் என்றார்கள். அப்போ இங்க இந்த மாதிரி இருந்தா என்ன ஆகும் அப்படின்றது தான். இப்படி இருங்க, அப்படி இருந்தா என்ன ஆகும், அது வந்து சீஷர்களா இருப்பீர்கள். அப்போ ஓகே, இந்த மாதிரி ஒரு ஐடென்டிட்டியை வந்து காமிக்க விரும்புகிறார் கடவுள். அப்போ இது நமக்கும் உண்டு. ஓகே, அப்போ நான் வந்து அன்பா இருக்கிறது வந்து நம்ம வந்து இயேசு கிறிஸ்துவோட சீஷர்களா இருப்போம். சரி, இப்போ இந்த இடத்துல அன்பை தான் பிரதானப்படுத்துறாரு அப்படின்றதற்கு நான் இன்னும் கொஞ்சம் சில ரெஃபரன்ஸும் வச்சிருக்கிறேன். நான் அதை நான் கொஞ்சம் உங்களுக்கு வாசிச்சு காமிக்கிறேன். ஓகே, இப்போ பதினாலில் நாலுலேருந்து ஆறு வரைக்கும் பார்க்கலாம். நான் போகிற இடத்தை அறிந்திருக்கிறீர்கள், வழியையும் அறிந்திருக்கிறீர்கள் என்றார். தோமா அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் போகிற இடத்தை அறியோமே, வழியை நாங்கள் எப்படி அறிவோம் என்றான். அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். இப்போ எனக்கு என்ன கேட்ட டவுட் வந்ததுன்னா, இப்போ இந்த இடத்துல வந்து போகிற இடம் என்னன்னு தெரியாதுன்னு கேட்குறான் தோமா. ஆனால் இவர் என்ன சொல்றாருன்னா, இயேசு கிறிஸ்து நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன்றாரு. இப்போ நான் கேட்டது என்ன, பரலோகத்துக்கு போகிறேன், அதை உங்களால் இந்த இம்மார்டல் பாடியில் வந்து தான் வர முடியும், இந்த இந்த பாடியில் உங்களால் வர முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஆனால் அவருடைய அவருடைய பெர்ஸ்பெக்டிவ் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அங்கே வந்து நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கே சத்தியம் வழி ஜீவன் அவர் மறைமுகமாக அங்கே வருவதற்கு தான் சொல்கிறாரு. ஆனால் நம்ம அதை புரிந்து கொள்ளணும்னு நான் பார்க்குறேன். இப்போ நம்ம எல்லாரும் வந்து பரலோகத்துக்கு போகிறதுக்கு நம்மளும் ஒரு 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 ஆயத்தப்படணுன்ற ஒரு விஷயம் நம்ம பார்க்குறோம். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கும் பொழுது, அவர் தான், அவரை விசுவாசிக்கிறது தான், அவர் தான் அங்கே போகிறதுக்கான வழி, வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் எதை செய்தாலும், நீங்கள் எவ்வளவு பெரிய காரியம் செய்தாலும் அது அல்ல. அப்போ அன்பா இருக்கணுங்கிறது தான் அங்கே சொல்லப்பட்டிருக்கு. அன்பா இருந்தால் நான் வர முடியுமா? அப்படி அப்படிதான் அன்பா இருங்கிறது அவரோட கட்டளை. ஆனாலும் நீங்க செய்யற எந்த அன்பு காட்டுதல் மூலமாகவும் நம்ம ரட்சிக்கப்பட போவது அல்ல. அவர் காட்டிய ஒரே அன்பினால மட்டும்தான் என்று புரிந்து கொண்டு அன்பு செலுத்தணும். ஓகே, நம்ம வந்து நிறைய இடத்துல சொல்லுவோம், நான் வந்து உங்களை எவ்வளோ நேசிச்சேன் தெரியுமா, நான் உங்களுக்காக என்ன பாடுபட்டேன் தெரியுமா, நீங்க ஏன் அதை உணர்ந்து கொள்ளலை, நான் உங்களுக்கு அன்பு செய்கிறேனே அன்பு செய்கிறேனே. பக்கத்துல அவருடைய அன்பை நீங்க நிற்க வச்சுட்டு அதன் பிறகு நீங்க சொல்லணும், ஓ அந்த அன்பு என்ன அன்பு, அவர் ஒரு ஒரு குறையுமற்ற அந்த அந்த ஒரு தேவனுக்கு இணையா இருக்கிற ஒருவர் நமக்கு மனிதராக அடிமை ரூபம் எடுத்து பிறந்து அவர் அன்பு காட்டியவர். அந்த அன்புக்கு இந்த உலகத்துல நீ எதை செய்தால் ஈடாகும், அது நினைத்து கொண்ட பிறகுதான் அன்பின் துவக்கம் என்று நான் இங்க நினைக்கிறேன். ஏன்னா எல்லாரும் நான் நான் முதல்ல இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகு நான் நினைத்தேன், ஓகே நான் ஏற்றுக்கொண்ட பிறகு நான் வந்து ரொம்ப பரிசுத்தராக இருக்கிறேன், நான் வந்து ஒரு இந்த உலகத்துல நான் வந்து எல்லாரும் ஏற்றுக்கொள்ளப்பட போகிறேன், நான் வந்து எனக்கு ஒரு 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 பெரிய ஒரு நல்ல ஒரு பேர் கிடைக்க போகுது, நான் அப்படிப்பட்ட ஒரு ஆளாக மாறிட்டேன், மாற்றப்பட்டேன்னு சொல்லி என்னோட என்னை நோக்கி தான் இருந்தது தவிர எனக்காக வெளியிட்ட அந்த ஒரு ஒரு இதை நான் அந்த அளவுக்கு நான் இன்னும் சீரியஸாக நான் பார்க்கல என்னுடைய கண்ணோட்டத்தில். என்றைக்கு அவருடைய பலி வந்து நமக்கு அந்த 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 கிருபாதார பலியை வந்து நமக்கு உணர்ந்து கொண்ட பிறகு நமக்கு வந்து பலி கொடுக்குறோம் இல்லை நம்ம வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணுறோன்றது இருக்காது. நம்மளை சாக்ரிஃபைஸ் பண்ணுங்கன்னு கடவுள் கூப்பிடவே இல்லை. நம்மளை வந்து பழம் கொடுங்க, நம்மளை வந்து அன்பு செய்யுங்க, நம்ம வந்து நான் உங்களை நேசித்தது போல் நேசிங்க, இது எல்லாமே விசுவாசத்தை தான் குறிக்கிறதே தவிர வேற ஏதோ ஒரு புதிய வாழ்க்கையை சொல்லவில்லை. விசுவாசம் என்றால் இதுதான் சரியான வாழ்க்கை தான். சரியான வாழ்க்கை என்றால் விசுவாசம் தான். நீங்க வந்து பாவம் செய்து போயிட்டு இருக்கும் பொழுது என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க விசுவாசத்தை விட்டு விலகுறீங்கன்னு நம்ம நிறைய ரெஃபரன்ஸும் பார்க்கலாம். அப்போ வந்து நம்மளுடைய கண் நோட்டம் வந்து எதுல அதிகமாக இருக்கணும், முதல்ல வந்து நான் வந்து ஒரு பத்து கோட்பாடுகளை வைத்து எனக்கு புதிய ஏற்பாடு இதுதான் சொல்லியிருக்காருன்னு அதை கடைபிடிக்கணும். ஆனா நான் செய்யற விஷயங்கள் தான் என்னை காப்பாற்ற போகுதுன்னு இல்லாம முதலில் என்னை ரட்சிக்கப்பட வைத்தது இந்த இந்த அந்த முழுமையான கீழ்ப்படிதல் தான், இயேசு கிறிஸ்துவ கீழ்ப்படிதல் தான். அதை நீங்க விசுவாசிக்கும் பொழுதுதான் நீங்க கீழ்ப்படிதலை ஆரம்பிக்க முடியும், உங்களால் அன்பு செலுத்த முடியும்.
அந்த இடத்துல நிறைய இடத்துல நம்ம அன்புனா நிறைய அதே தான் நான் சொல்றது போல, நான் அன்புனா என்னன்னு நம்ம புரிந்து கொள்ள முடியலை. நீங்க என்னதான் வந்து பைபிளை இன்டர்பிரேட் படி படிச்ச நினைத்தாலும் கடவுள் உங்களுக்கு உணர்த்தாம அது உங்களோட மனதில் உணரப்படாது. அதை தான் வந்து இங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்ம இன்னும் நிறைய இடத்துல உங்களுக்கு வாசிக்கிறேன். இப்போ ஒன்பதுலேயே பார்க்கலாம். அதற்கு இயேசு, பிலிப்புவே, இவ்வளவு காலம் நான் உங்களோட கூட இருந்தும் நீ என்னை அறியவில்லையா? என்னை கண்டவன் பிதாவை கண்டான். அப்படி இருக்க பிதாவை எங்களுக்கு காண்பியும் என்று நீ எப்படி சொல்லுகிறாய் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ அதே இதில் அடுத்ததுல பார்க்கலாம். நான் பிதாவிலும் பிதா என்னிலும் இருக்கிறதை நீ விசுவாசிக்கிறது இல்லையா? நான் உங்களுடனே சொல்லுகிற வசனங்களை என் சுயமாய் சொல்லவில்லை, என்னிடத்தில் வாசமாய் இருக்கிற பிதாவானவரே இந்த கிரியைகளை செய்து வருகிறார். இங்க பாத்தீங்கன்னா என் அவங்க வந்து அவங்களுக்குள்ள ஒவ்வொருத்தவங்களுக்குள்ள ஒவ்வொருத்தவங்க இருக்கிறாங்கன்றாங்க. அப்போ இது என்ன ஒரு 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 நம்ம பேய் பிடிச்சதை பத்தி பாக்குறோம், எப்படி வந்து இது பொசஸ் பண்ணியிருக்கா அப்படின்ட்டு. இங்க நான் எப்படி பாக்குறேன்னா, இதுலயே நமக்கு என்ன ஒரு இது புரியுதுன்னா, அது ஒரு எக்ஸாம்பிளா தான் காமிக்கிறார். இப்போ நம்ம வந்து இயேசு கிறிஸ்துவிலும் இயேசு கிறிஸ்து நம்மிலும் இருக்கணும், தேவனும் நம்மிடம் இருக்கணும்ன்றது இங்கே சொல்ல வராங்க. அப்போ அவரில் இருக்கும் பொழுது என்னன்னா, அவருடைய அந்த அந்த அவர் எப்படி நேசித்தார், அவரால் எப்படி செய்ய முடிந்தது, எப்படி நூறு சதவீதம் கீழ்ப்படிந்து தேவனை அன்பு கூற முடிந்தது, அது அது நமக்கு புரிய வைப்பதற்கு அவருடைய வாழ்க்கையை இப்போ காமிச்சிட்டாங்க. இப்போ நான் அதை போல் ஆவதற்கு தேவனே என்னை நீங்க என்னை எடுத்து வழிநடத்தும் என்று நீங்க முழுமையா சரணடைவது. இங்க முழுமையா சரணடைவது என்பது பார்த்தீங்கன்னா, நம்ம பல இடத்துல கால்குலேட்டிவா இருப்போம். ஆஹ் இப்போ வந்து ஆஹ் ஒரு ஒரு சமுதாயத்துல வெறுக்கப்பட்ட ஒரு பெண்மணி வந்து இயேசு கிறிஸ்துக்கு பரிமளத்தை வந்து கொடுக்குறாங்க. அப்போ சொல்லுவாங்க, நீங்க வந்து ஏன் இதை வீணடிக்கிறீங்க, இதை நம்ம வித்திருந்து பல பேருக்கு உதவி இருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த இந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தா ஓகே, நம்ம வந்து ப பலருக்கு உதவலாமே அப்படின்ற ஒரு கண்ணோட்டம் வந்து எல்லாருக்கும் சரின்னு தோழலாம், ஏன் வீணடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் அங்கே வந்து அவங்க விசுவாசிக்கிறாங்க, இவர் தான் என்னுடைய பாவத்துக்காக மரிக்கப்பட்டார், உயிர் தள்ளப்பட்டார், நமக்கு வந்து உயிர் தழுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடக்கம் பண்ணுவதற்கு ஏதுவான ஒரு செயலை செய்கிறாருங்க அப்படின்ற ஒரு விஷயம். அப்போ ஆஹ் அவங்க வந்து அவங்க இனிமேல் வந்து அவரை ரட்சகராக ஏற்றுக்கொள்ளணும், நாங்கள் வந்து உங்களை தான் பின்பற்றணும், அந்த நீங்கள் எந்த நீங்கள் எவ்வளியோ அவ்வழி நாங்கள் வருவோம் அப்படின்னு நாங்கள் நீங்கள் சொன்ன போதனைகளில் தான் நாங்கள் உடன்படுவோன்ற ஒரு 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 மனம் க மனம் திரும்பி அவர்கள் ப இயேசுவினிடம் திரும்புவது தான் அங்கே காமிக்கப்படுது. அப்போ நம்ம அவர்களில் இருப்பது என்பது அவர் சொன்ன அந்த போதனைகள், அவர் எந்த மாதிரி அன்பு கூர்ந்தாருன்னு சொல்ல வராரோ அதுல நான் நான் உடன்படணும், அதுல நான் எப்படி நான் வளர்வது அப்படின்னு நீங்க உங்களை ஒப்பு கொடுக்கறது வந்து நீங்க அவரில் இருப்பதா நான் பாக்குறேன். அதே போல நீங்க பலன் கொடுக்கணுன்றதுலையும் நம்ம இன்னும் நிறைய வசனங்கள் இதுல பார்க்கலாம். அவர் உங்களில் மனதாய் இருந்து நீங்க சரணடைந்ததற்கு உங்களை எடுத்துக்கொண்டேன், உங்களை ஏற்றுக்கொண்டேன், உங்களுக்கு நான் என்னுடைய சத்தியத்தை விளங்க பண்ணுகிறேன்னு கொடுக்கறது தான் அவர் நம்மில் இருக்கிறது. அதுவும் நமக்கு கிடைக்கலன்னா நமக்கு புரியாது. நீங்களும் முதல்ல சரின்னு இந்த உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ரட்சிப்பு ஏற்றுக்கொண்டு அவரும் அவர் அவரில் நீங்க விளங்கும் பொழுதுதான் அது உங்களுக்கு பழங்களாக வெளிப்படும். ஆக மொத்தத்துல அவரால் தான் நம்ம உள்ள வந்தோம், அவரை தான் நம்ம எடுத்துக்கொண்டோம், அவரில் நம்ம இருக்கிறோம். அதை ஏற்றுக்கொண்டு அவரும் நமக்காக நமக்கு பலன் தருவதற்காக நம்ம கிரியை செய்கிறார். அப்போ இருவரும் நம்ம இருக்கிறது, இதுல நம்ம ஒன்றுமே செய்யவில்லை அப்படின்றது நமக்கு திருஷ்டாந்தகமாக வெளிப்படும். அப்போ அந்த அன்புன்றது வந்து என்னைக்குமே எதை சுத்தி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து வாழ்ந்த அந்த வாழ்க்கை அந்த மனிதர்களுக்கு உணர்த்தப்பட்டது. அவர்களே அல்லாமல் வேறு ஒருவனும் பிதாவை அறியவில்லை. அப்போ பிதாவை அறிந்தது என்றால் உடலால் நம்ம கூட இருந்து அறிந்து கொண்டதான்னு கேட்டால் அப்படி அல்ல. அப்போ அந்த அன்பை தான் குறிக்க வருது. அந்த அந்த அன்பை நமக்கு எப்படி வாழ்ந்திருக்கிறார் எல்லாமே நமக்கு வந்து வசனங்களாக கொடுக்கப்பட்டிருக்கு. இயேசு வாழ்ந்த எல்லாத்தையும் கொடுக்கல, எந்த இது தேவையோ அது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு ரட்சிக்கப்படுவதற்கான. ஏன்னா அவ்வளோ விஷயம் செஞ்சிருக்கிறார், நமக்கு தெ படிச்சிருக்கிறோம். நம்மளுடைய அன்பு வந்து இயேசு கிறிஸ்து தன்னை கீழ்ப்படுத்தியவாறு இருக்குதா? ஒவ்வொரு இடத்துலையும் தேவனுடைய மகிமைக்காக இப்போ இவ்வளோ விஷயம் செஞ்சாரு, ஓகே நான் அன்பு செலுத்துறேன், அன்பு காமிக்க அன்பு காமிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாரு, என் சுயமாய் நான் செய்யவில்லைன்றாரு. நம்ம எத்தனை இடத்துல நம்ம வந்து சுயம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமானதை மட்டும்தான் செஞ்சிருக்கிறோம். நம்ம சொல்லுவோம், ஆமா நான் பலவீனமா இருக்கேன், ஆமா நான் பலவீனமா இருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஒரு தட்டி கழித்து விட்டு நம்ம போறோமே தவிர நம்மளை முழுமையா ஒப்படைக்கிறது இல்லை. எந்த அளவுக்கு ஒப்படைக்கிறது? ஓகே, நீங்க வந்து உங்களை ஒரு தேசத்துக்கு போக சொல்றாரு, அங்க கடினமாக தான் இருக்க போகுது, அங்க உங்களை வந்து எத்தனையோ அபியூஸ் பண்ணலாம், என்னவோ செய்யலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். ஆனா கடவுள் உங்களை அதுக்காக போக சொல்லலை, சத்தியத்தை வந்து வெளிப்படுத்துவதற்காக அங்க போக சொல்றாங்க. ஆஹ் அதை நம்ம ஏற்றுக்கொண்டு போவோமா அப்படின்னு பார்த்தா நிறைய இடங்கள்ல நம்ம போக மாட்டோம். ஆஹ் பல கேள்வி கேட்போம், அங்கே போனால் எங்களுக்கு அது இருக்குமா, இது இருக்குமா, அந்த கஷ்டம் இருக்குமா, இல்லை நாங்கள் வந்து தப்பிக்க முடியுமா, இல்லை அரசாங்கங்களுக்கு அந்த உதவி செய்யுமா, இல்லை க கஷ்டம் கொடுக்குமா, ஆயிரம் கேள்வி கேட்போம். அப்போது இந்த இந்த கேள்வி கேட்கறதுங்கிறது பெரிய தப்புன்னு அப்படி நம்ம இதில் எழுதப்படலை. ஆனாலும் விசுவாசிங்கன்னா கீழ்ப்படியக்கூடிய அந்த ஒரு மனப்பக்குவம் நமக்கு வேணும். நம்ம இதில் அதிகபட்சம் அப்படி அந்த ஒரு கீழ்ப்படிதல் இல்லை. நமக்கு வசனங்களும் சொல்லுது பார்த்தீங்கன்னா, என்னில் எவன் என் அன்பு கூறுகிறானோ என் கற்பனைகளுக்கு செய்கிறான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்போ நம்ம அதுக்குள்ளே இல்லை அப்படின்னா நம்ம அவருடைய வசனங்களை நம்ம வந்து அந்த அளவுக்கு ஒரு சீரியஸாக நம்ம எடுக்கலை. நம்ம அவருடைய நம்ம நம்ம கண்ணு வந்து அங்கே இல்லை. நம்மளுடைய இப்போ கண் வந்து நம்ம கேட்டது போல் நம்மளுடைய கண் பரலோகத்தில் இருக்கும் பொழுது முழுக்க முழுக்க அந்த பரலோகத்துக்கு நான் எப்படி வேலை செய்யணும், அதுக்காக என்ன செய்யணுன்ற வார்த்தையை நம்ம அந்த விதமாக கேட்போம். எந்த அளவுக்கு அன்பு கூர்ந்தார், நம்மளை எந்த அளவுக்கு அன்பு சொல்ல சொல்லுகிறார், அந்த கட்டளைக்கு வந்து நம்ம ரொம்ப சீரியஸாக எடுக்கும் பொழுது ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம வேறு விதமாக கேட்போம், வேறு விதமாக நம்ம வாழ்க்கையில பலன் அளிக்குங்கிறது என்னுடைய வார்த்தை. ஏன்னா நம்ம நிறைய இடத்துல தான் மெக்கானிக்கலாக நம்ம கூடுகிறோம். ஏதோ நம்மளை சொன்னாங்க, இயேசு கிறிஸ்து வந்து நம்மளை வந்து பிரெட் பிரேக்கிங் பண்ண சொன்னாங்க, நான் என்னை படிக்க வேண்டிய கடமை இருக்குது, இல்லை நான் வந்து லீட் பண்ண வேண்டிய கடமை இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் இதில் எதுவுமே வந்து நீங்கள் செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா இது இவ நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறேன்றேன்ற உங்களுக்கு வந்து கண்ணோட்டத்தை தெரியக்கூடாது. அப்படி தெரிந்தது அப்படின்னா அது நீங்கள் உங்கள் சுயத்தில் செய்கிறீங்கன்னு அர்த்தம். ஆனால் உங்களை எல்லாமே செய்ய வைக்கிற வல்லவராகிற தேவன் உங்களுக்கு பரிசுத்தாவி கொடுத்து உங்களை எல்லா இடத்துலையும் வழி நடத்துறாரு. ஆனால் எல்லாமே உங்களுக்கு அந்த அன்புலையும் அந்த ஃபெய்த்துலையும் தான் இருக்கிற அந்த ஒரு முக்கியமான விஷயம். நீங்கள் அன்பாக இருங்கன்னு சொல்லிட்டு இந்த ஃபெய்த்தில் இருக்குது, என்னை நீங்கள் பின்பற்றி கொள்ளுங்க, என்னை பற்றி கொள்ளுங்கன்றது எல்லாமே இயேசு கிறிஸ்துவை சுற்றியும் இயேசு கிறிஸ்து காட்டிய அந்த அன்பை வைத்து தான் இருக்குது. ஆனால் என்னை எனக்கு நீங்கள் கீழ்ப்படிங்கன்னு சொல்லி அவர் வந்து ஒரு அத்தாரிட்டேட்டிவ்ல சொல்ல வரலை, தான் முழுவதுமாக கீழ்ப்படிந்து அதை காமிச்சிருக்கிறாரு. அந்த அன்பை நம்ம வந்து தினமும் நம்ம நம்ம தியானிக்கணும். அந்த அதில் அதில் ஒரு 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 இதுதான் இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, நான் ஒவ்வொரு வாரமும் நீங்கள் வந்து முதல் நாளில் என்னை பற்றி நீங்கள் நினைவு கூறுங்கன்னு சொல்லிட்டு. நினைவு கூறுதல்னா அவருடைய நம்ம விசுவாசத்தை தான். ஆமாம், நாங்கள் இப்படி தான் நாங்கள் வந்து உங்களை ஏற்றுக்கொண்டோம்னு சொல்லி சரியான இயேசு கிறிஸ்துவை நம்ம புரிந்து கொண்டு நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில் அவரை நான் இனிமேலும் நான் ரட்சகராக ஏற்று ஏற்றுக்கொண்டிருக்க தான் நாங்கள் அவர் வரும் வரைக்கும் நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம்ன்றது. அதை உணர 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 என்ன ஆகும்னா உங்களுடைய சரியாக தான் உண்மையாக உணர்ந்து கொள்ள என்ன ஆகும்னா உங்களுடைய அந்த அன்பு வந்து விசாலமாகும். அது வந்து இன்னும் இயேசு கிறிஸ்துவை போல நெற்கிட்ட நெருங்கி சேரும். அப்படி சேரலை அப்படின்னா நம்மளுடைய வேத வாசிப்புலையோ நம்மளுடைய சபையிலேயோ ஏதோ ஒரு நம்ம வளர்ச்சியாகாம தேங்கி அடைந்திருக்கலாம், இல்லை தவறுதலாக போயிருந்திருக்கலாம், விசுவாசத்தை விட்டு விலக வாய்ப்பு இருக்கு. நம்ம எதை செய்தாலும் தேவனுடைய மகிமைப்படுவாரான்றதை தெரிஞ்சு பண்றோம். ஆனா நம்ம நிறைய இடத்துல வந்துட்டு நம்மளுடைய சுயத்துக்கு தான் வந்து ஒரு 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 கண்ணோட்டத்தை நம்ம பார்ப்போம். நம்ம சொல்லுவோம், ஆமா நான் தேவனுக்கு தான் பண்றேன், தேவனுக்கு தான் பண்றேன், என்னோட விருப்பத்துக்கு நான் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா, நம்ம அப்படிதான் எல்லாருமே நம்ம முடிந்த அளவுக்கு செய்கிறோம். ஆனாலும் போய் தேவனை ஒரு முறை கேளுங்க. இப்போ இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஆஹ் ம மரிக்கிறதுக்கு இழுத்து செல்வதற்கு முன்னாடி போய் வேண்டுறாரு. ஆஹ் அப்போ இந்த ஒரு கடின இந்த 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 பாத்திரத்தை நடந்து நீங்கி போடுங்கன்னு வேண்டுறாரு. ஆனாலும் தேவனே உம்முடைய சித்தம் இருந்தால் அதை நீக்கி போடுங்க. நம்மளை வந்து நாளைக்கு வந்து போலீஸ் பிடிக்க போறாங்க, நம்ம ஜெயிலில் போட போறாங்க, ஏதோ ஒரு கஷ்டம் வரப்போகுது, நமக்கு ஒரு பயம் வருதோ இல்லை ஏதோ ஒரு வேண்டான ஒரு விஷயம் தோணுது, நம்ம போயிட்டு ஆஹ் கடவுளே நீங்க உங்களுக்கு சித்தம் இருந்தா பண்ணுங்க, இல்லைன்னா நான் அதை அனுபவிக்கிறேன் அப்படின்றத அந்த ஒப்படைப்பு நமக்குள்ள மிகவும் கம்மியா இருக்கு. ஆஹ் அது ஏன்னா நம்மளுக்கு வந்து நமக்குள்ள ஆஹ் அவருடைய வார்த்தைகளுடைய கிரியைகள் கம்மியா இருக்கு. அது அவரால் அல்ல, நம்மளுடைய பலவீனத்தினால. அப்போ நம்மளுடைய பலவீனத்துக்கு அவருடைய கிருபை போதும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லாரும் ஆஹ் அவருடைய அவர் எந்த அளவுக்கு அன்பு கூர்ந்தார். நீங்க ஒவ்வொரு இடத்துலையும் பைபிள் படிக்கும் பொழுது அந்த அன்பு நமக்குள்ள வெளிப்படுதான்னு பாருங்க. அர்த்தம் புரிந்து கொள்ளணும், வேண்டாம் என்று சொல்லலாம், அது ரொம்ப முக்கியமானது. அர்த்தம் புரிந்தாலும் அது உங்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் மூலமா உங்களுக்கு அதுல உங்களுக்கு கிரியை நடக்குதான்னு பாருங்க. அது கண்டிப்பா நடக்கும். அது வரைக்கும் தியானித்து கொண்டே இருங்க. அதுக்கு தான் தியானம்னு இருக்கு. அது அது உங்களுக்கு எது உங்க உடம்புல எப்படி ஒரு ஒரு சு சுயவீனம் இருக்கோ அது சரியாகிற வரைக்கும் நம்ம எப்படி வேண்டிக் கொண்டு இருக்கிறோமோ அதே போல உங்களுக்கு ஒரு வசனம் கொடுக்கப்பட்ட பிறகு அந்த வசனத்துக்காக கேளுங்க, அது வெளிப்படத்த வெளிப்படட்டும், அதற்காக காத்திருங்க. எத்தனை நாளானாலும் ஆகட்டும், அந்த ஒரு வார்த்தையை நீங்கள் கேட்டு உங்களுக்கு உங்களுக்கு கிரியை செய்கிற வரைக்கும் கடவுள்கிட்ட கேளுங்க, அது கண்டிப்பாக கொடுப்பாரு. அந்த அந்த அளவுக்கு நம்ம தயாராக இருக்கணும். எப்படி இயேசு கிறிஸ்துவோடைய வார்த்தையை கேட்கிறதற்கு மூணு நாளாக வந்து சாப்பிடாம ஜனங்கள் வந்து சேர்ந்தார்களோ அப்படி நம்ம இருக்கணும். நம்ம ஆனால் அதிக அதிகப்படியாக நம்ம நேரம் ஆயிடுச்சு, நமக்கு அடுத்த வேலை இருக்குது, அது இருக்குது, இதுக்கு நம்ம ஆனால் ஓடி போகிறோம். நம்மளுடைய உணவோ நம்மளுடைய தூக்கமோ முக்கியம் அல்ல, அதை விட தேவனுடைய வார்த்தை நமக்கு உள்ள கிரியை செய்வது தான் முக்கியம். அதற்கு தேவனுடைய சமூகத்தில் நம்ம மன்றாடி கிடந்து நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுடைய அன்பு முழுமை பெறணும். ஆனால் அது இயேசு கிறிஸ்து வருகை அன்னைக்கு தான் மட்டும்தான் நம்மளால் முழுமை பெற முடியும், அதுவும் தெரிந்து கொள்ளணும். ஆனாலும் நம்மளுடைய நாளுக்கு நாள் நம்மளுடைய நம்மளுடைய வளர்ச்சி அதிகமாக இருக்கணும். நம்மளுக்கு கடவுள் கொடுத்த ஒரு புதியதான அந்த கட்டளை வந்து அந்த அன்பு கூற வேண்டும். நமக்கு படிக்கும் பொழுது கூட நமக்கு பேட்டர்ன் ஆஃப் டீச்சிங் வந்து இப்போ பால் வந்து திமோத்திக்கு எழுதுறாரு, லவ் அண்ட் ஃபெய்த்தில் தான் இருக்கணுன்றது. இப்போ நீங்கள் படிக்கிறது வந்து லவ் அண்ட் ஃபெய்த்தை விட்டு விலகாமல் இருக்காத அளவுக்கு நம்ம படிக்கணும். அப்போ சுற்றி சுற்றி எங்கே வரோம் அப்படின்னா ஃபெய்த் அண்ட் லவ் தான். உங்களுக்கு அந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு மேலும் மேலும் நம்ம அனைவரையும் நம்மளை வந்து கூட்டி சேர்த்து நம்மளை வந்து நம்மளை இன்னும் அதிகமாக அந்த தேவனுடைய அன்பு வெளிப்படுவதற்கு நம்மளை எடுத்து வழி நடத்தணும்னு நான் வேண்டி ஜெபித்து நம்மளை ஒப்படைத்து சபையாக நம்ம வேண்டிக் கொள்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
நல்ல ஒரு அருமையான செய்தியை தேவன் நமக்கு கொடுக்கிறார். என்ன பார்த்தோம் அப்படின்னா, இந்த தேவனை குறித்து பார்க்கும் பொழுது ரெண்டு காரியத்தை தம்பி அழகாக சொன்னார். என்ன அப்படின்னா, அன்புனா என்ன அப்படிங்கிறத விளக்கி காண்பித்தார். அன்பு என்கிறது நம்ம எல்லா நேரத்திலும் கோவப்படாமல் அமைதியாக இருக்கிறது தான் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் தேவனே இங்கே கோவப்படுறாரு. அவர் அவருடைய பரிசுத்தத்தை எப்படி காமிக்கிறார்னா, கீழ்ப்படியாதவனை நான் இப்படிலாம் வாதிப்பேன் என்று சொல்லி அந்த பரிசுத்தத்தை வெளிப்படுத்தக்கூடியவராக ஒரு காட்சியை நம்ம பார்க்குறோம். அப்போ உண்மையாலே அப்போ அன்புனா என்ன, கோவப்படாமல் இருக்கிறது தானா அப்படின்னு பார்க்கும்போது என்ன அன்புங்கிறத அவர் வசனத்தின் மூலமாக நமக்கு வெளிப்படுத்தினார். அன்பு என்பது அந்த கிறிஸ்துவை வந்து அவரை நம்ம வாழ்க்கையில பிரதிபலிப்பது தான் உண்மையான அன்பு. விசுவா அதை விட்டு நம்ம விலகும் போது நம்ம விசுவாசத்தை விட்டு விலகி போகிறதுக்கு சமமாக இருக்கிறது. அப்போ நம்ம நேசிக்கிறோம்னு சொல்லிட்டு சுயத்தை முன்வைக்காம, சுயத்தை முன்வைத்தா நம்ம நான் செய்கிறேன், நான் கஷ்டப்படுறேன், நான் வந்து இப்படி பண்ணுறேன், யாருமே இதை புரிஞ்சிக்கலைங்கிற ஒரு வருத்தம் வரும். ஆனால் அந்த சுயத்தை முன்வைக்காமல் கிறிஸ்துவை முன்வைத்து, அவருடைய அன்பை முன்வைத்து அவரை அவரை காமிக்கணும். அவர் இப்படிப்பட்டவராய் நேசிக்கிறவராய் இருக்கிறார். அதான் நாங்கள் வாசிக்கும் போது நேற்று கூட நாங்கள் டிஸ்கஸ் பண்ணும்போது ஒரு பகுதியை பார்த்தோம். கிறிஸ்து வந்து சிலுவையினுடைய அந்த அவ்வளோ தியாகத்தை செய்திருக்கும் பொழுது நம்முடைய எந்த காரியமும் அது தியாகம் என்று சொல்ல இயலாது. ஸோ நம்ம என்னத்தான் செய்தாலும் கிறிஸ்து நமக்காக செய்த அந்த சிலுவை மரணத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நம்மிடத்துல நம்ம செஞ்ச எந்த பாடுகளும் எந்த காரியமும் நான் ஏதாவது செய்தேன்னு சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. அந்த அளவாய் அவர் நமக்காய் நேசித்தார். ஸோ அவரை முன்னிறுத்தி வைத்து அவரை ஒப்பிட்டு வைத்து நாம் ஓட வேண்டும் என்கிற ஒரு காரியத்தை அழகாய் முன்வைத்தார். நாமும் கூட சபையாய் நம்ம இந்த அவருடைய அன்பை புரிந்து கொண்ட நிலையில அவருக்கு முன்பாக நம்ம ஒப்படைப்போம். நம்ம எல்லாரும் சேர்ந்து எழுந்திருந்து ஜெபிக்கலாம்.